இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணி வருவதற்காக ஒரு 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 ஆசை, அதுக்குண்டான சில முயற்சிகளும் பண்றாங்க. திமுக கூட்டணியில் திமுகவில் இருக்கக்கூடிய அவர்கள் சமூகம் சார்ந்த நபர்கள்லாம் அவர் வச்சு கூட அவர் இப்போ அதிமுக கூட்டணி தான் அவர் வழியே இல்லை. முன்னோரு கூட்டணிங்கிறது ரிஸ்கியான கூட்டணி.
ம்.
எந்த எதுல ரொம்ப ரிஸ்க் கம்மிங்கிறத பார்க்கணும். அதிமுக பாஜக கூட்டணி ரிஸ்கா?
பாமக விஜய் இவங்களுடைய கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏறக்குறைய அது பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்க மாதிரி தான் ஒரு தகவல் வருது. சில முக்கியமான கண்டிஷன்ஸ்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து எங்களை வந்து ஆசை வார்த்தை காட்டி இழுக்கிறதோ அல்லது மிரட்டுவதோ இந்த மாதிரியான தோணியில நாங்க எப்பவுமே பணிய மாட்டோம், அது சிறுத்தைகளுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். குறிப்பா என்ன அப்படின்னா, ஜாதிய அமைப்புகள் கட்சிகள் இருக்கக்கூடிய கூட்டணி, மதவாத கட்சிகள் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு நாங்க ஒருபோதும் போக மாட்டோம் அப்படின்னு தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு மேடையிலுமே சொல்லிட்டு வர்றாரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, திமுக கூட்டணியில பாமக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதாகவும், அந்த கூட்டணி வந்தா நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கறது மாதிரியும் பேசப்படுது. அது உண்மைதானா உங்களுடைய பார்வையில?
இல்லை, முதல்ல விடுதலை சிறுத்தையினுடைய நிலைப்பாடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, சாதி ரீதியான கட்சி, மத ரீதியான கட்சிகளோட நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம். நேரடியாகவும் சரி, அந்த கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியிலும் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணி வருவதற்காக ஒரு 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 ஆசை ஒன்று இருக்கு அவங்களுக்கு. அதுக்கு உண்டான சில முயற்சிகளும் பண்ணுறாங்க. அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் கூட அந்த மாதிரியான ஒரு முயற்சிகள் பண்ணுவாங்க. இந்த முறையும் அந்த முயற்சிகள் பண்ணுறாங்க. ஏன்னா திமு அதிமுக கூட்டணிங்கிறப்ப ஒரு பலகீனமாக இருக்குது. பாஜக கூட்டணியோட அவங்க சேர்ந்துட்டாங்க. திருப்பி அதிமுக பாஜக அதில் நம்ம பாமகவும் போகிறப்ப நம்ம என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு எதிரான ஒரு மனநிலை இருக்குது. அந்த கூட்டணி நம்மளும் இருந்தால் அது சரியாக வராது. ஏன்னா ரொம்ப நாள் தொடர்ந்து தோல்வியே பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது திமுக கூட்டணி ஒரு வெற்றிகரமான கூட்டணியாக இருக்குது. இதில் வரணும்னு ஆசைப்படுறாரு, விரும்புகிறாங்க. அதுக்கு உண்டான முயற்சிகள் திமுக கூட்டணியில் திமுகவில் இருக்கக்கூடிய அவர்கள் சமூகம் சார்ந்த நபர்கள்லாம் அவர் வச்சு கூட ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்குது.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் தலைமை எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதி முடிவு.
ம்.
திமுக தலைமை எடுக்குன்னா முடிவு எடுக்குதோ அதுதான் இறுதியான முடிவு.
ம்.
திமுக தலைமையினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதுல அவங்க இந்த கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம்.
இந்த கூட்டணி வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வருது. கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக இருக்கு, பிரச்சனையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கூட்டணியா இருக்கு, மக்கள் ஏற்றுக்கொண்ட கூட்டணியாக இருக்கு.
ம்.
இப்போ இதை உடைச்சிட்டு இன்னொரு கூட்டணியை உள்ள கொண்டு வர்றதுக்கு தலைமை விரும்பாது.
ம்.
ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. கண் முன்னாடி ஒரு வெற்றி இருக்கிறப்ப அதை ஏன் போட்டு அவங்க வந்து. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்க, திமுக கூட்டணியில் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்குண்டான அடுத்த கட்ட தலைமை தலைவர்கள் மத்தியில் ஒரு சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் நடக்குது. பட் அது தலைமை என்ன முடிவெடுக்க போகிறதில்ல, மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் அது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆனால் ஒரு ஒரு முயற்சி அவர்கள் சைட்லேருந்து எடுக்கிறாங்க. ஒருவேளை அப்படி ஒரு நிலைமை வந்தால் நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டோங்கிறது தான் எங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, மாநாடுகள் போடுறது, கட்சியினுடைய டிமாண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்பப்போ ஒரு கட்சியை தனியாக ஒரு கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக இருக்குது, கட்டமைப்பில் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது தன்னுடைய நிலைப்பாட்டையும் வந்து உறுதி செஞ்சுக்கிறோம்ல.
ம்.
எல்லா விஷயத்துக்கும் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துலேயும் நம்ம வந்து சமரசமாகி போயிடக்கூடாதுல்ல. அப்போ எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு ஒரு சித்தாந்தம் இருக்குது, ஒரு கோட்பாடு இருக்குது, எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது, இதற்கு நாங்கள் வந்து வேலை செஞ்சே ஆகணும், அதுக்காக ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைப்பாட்டை அப்பப்போ சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலைமை அங்கே வந்தால் நாங்களும் எங்களுக்கு அடுத்த கட்டமாக நாங்களும் முயற்சியில் எடு வேற வேற முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய அது அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
திமுக கூட்டணியில ஒருவேளை பாமக உள்ள வந்தா விசிக்கு அந்த கூட்டணியில இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஓப்பனாவே அவரு சொல்லிட்டாரு. அப்படி எங்கும்போது வந்து இப்போ மூன்றாவது அணி, அதாவது மாற்று அணி, மக்கள் நல கூட்டணி மாதிரி மாற்று அணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா திருமாவளவன் அவர்களுடைய தலைமையில?
இல்லை, இது வந்து சித்திக்கு மீசை முளைத்து சித்தப்பான கதை தான். அது ஒன்றும் அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகளே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வருகிற போது அது அதுக்குண்டான ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி இன்னொரு வலுவான கட் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருப்பதால் அந்த கூட்டணியை அவங்க போக முடியாது.
ம்.
அப்போ மே ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த மாதிரியான ஒரு மூணு மக்கள் நல கூட்டணியை மூன்றாவது அணியாக கூட அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த அந்த முயற்சியை வந்து அப்படி எடுக்க எடுத்துக்க எடுக்கப்பட்டால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு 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 சாதகமாக போயிடும், திமுக கூட்டணிக்கு ஒரு பலகீனமாக போயிடும்.
ம்.
ஒரு நான் ஒரு அதை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
தொடர்ச்சியாகவே பாமகல உட்கட்சி பூசல், அதை தொடர்ந்து மே பதினொன்னாம் தேதி சித்திரை மாநாட்டுல சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகுன்றத நம்ம ஊடகத்துல பாக்குறோம். அப்படிங்கும்போது வரக்கூடிய இந்த மே பதினொன்னு அந்த சித்திரை விழால கூட்டணி சம்பந்தமான அறிவிப்புகள், அதாவது அதிமுகல மேலவை உறுப்பினர் வந்து சீட்டு வந்து பாமக கேட்கிறதாகவும், அது இல்லாத பட்சத்துல ஏற்கனவே இப்போ உள்ள பேசிட்டு இருக்காங்க, இல்லை அப்படின்னா வேற ஒரு சோர்ஸா நம்ம வந்து தவெக விஜயோட கூட்டணி வைக்கலாமான்ற ஒரு பேச்சும் அந்த சைடும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்ப பாமக விஜய் இவங்களுடைய கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏறக்குறைய அது பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்க மாதிரி தான் ஒரு தகவல் வருது.
ம்.
சில முக்கியமான கண்டிஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ம், ம்.
ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா, அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏற்கனவே நமக்கு பல இதில் சொல்லியிருக்கிறோம், அங்கே சிக்கல் இருக்கிறார்.
ம்.
அவர் மீது ஒரு வழக்கு இருக்குது, வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வந்து பாஜக அவர்களை விட மாட்டாங்க.
ம்.
ஆனால் இன்னொரு ஆப்ஷன் எடுத்து பார்க்குறாங்க. நம்ம விஜய் அண்ட் இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த வடார்காடு மாவட்டங்கள் வட பகுதிகளில் வந்து விஜய்க்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது.
செல்வா.
அது அந்த குறிப்பாக பாண்டிச்சேரி பார்டர் அந்த சைடுகள்லாம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர்லாம்.
ம்.
அப்போ அந்த விஜயினுடைய ஓட்டுகளை நம்ம சேர்ந்து பண்ணுறப்ப ஒரு தனியாகவே ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஒரு கணக்கு போடுறாங்க. அப்புறம் அந்த கணக்கு ஒன்றும் விஜய்க்கு உண்டான அந்த ஓட் பேங்க் என்னங்கிறது ஒன்றும் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணியே பார்க்கலையே.
ம்.
ஒரு ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு ஒரு முட்டை இருக்குது, அது தங்க முட்டையா வாத்து முட்டையா அப்படிங்கிறது தெரியலையே.
தெரியல.
அப்போ அந்த அந்த ரிஸ்க் எடுப்பாங்களா? ஆல்ரெடி ஒரே மா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து கையை சுட்டுக்கிட்டாங்கிறது தெரியும். அப்போ விஜய் மாதிரி ஒரு நடிகர்களை இவர்கள் எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவாங்க. முதல்ல ஆரம்பத்தில் ரஜினிகாந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், நடிகர்களை எதிர்த்து தான் ச ஓரளவுக்கு அரசியலும் பண்ணாங்க. அப்படிங்கும்போது ஒரு நடிகர் ஆரம்பித்த ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு ஒரு பெரிய ரிஸ்க் எடுப்பாங்களா? இவங்க இங்கே வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பாக பாஜகவினுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
அப்படிங்கும்போது அதை இது அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க்கு, பண ரீதியான ரிஸ்க்கு
இல்ல, பாஜகவோட வந்து ஒரு முரண் ஏற்படும், பகை ஏற்படும், அதை வந்து விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அவர்களுடைய வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தலுமே குறையும் போது அவங்க தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துறதுக்கும் பாமக பார்ப்பாங்க இல்லையா?
இல்லை. வலுப்படுத்தணும்னா நீங்கள் வலுவான கூட்டணிக்கு போகணும்ல.
ஆ.
இப்போ நிர்வாகிகளுக்கு பதவி வேணும்.
ம்.
பத்து வருஷமாக பெருசாக உள்ளாட்சி அமைப்புகள்லையோ நகராட்சி அமைப்புகள்லையோ மாநகராட்சி அமைப்புகள்லையோ பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் பெருசாக பதவிகள் ஒன்றும் இல்லை. கட்சி நிர்வாகிகளாக தான் இருக்காங்க.
ம்.
ஒன்றும் பதவி ஒன்றும் அரசாங்க பதவிகள் எதுவும் வரல. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினரோ, நகராட்சி கவுன்சிலரோ, மாநகராட்சி கவுன்சிலரோ ஒன்றும் பெருசாக வரல.
ம்.
அதுதான் அடிப்படை கட்டமைப்பு. ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய பலமே வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் கண் கட்சி நிர்வாகிகள் இருக்கணும்.
ம். ம்.
அதுதான் கட்சியினுடைய கட்டமைப்பு. இப்போ அதை வந்து ஆளும் கட்சியோடு கூட்டணியில் இருந்தால் தான் உள்ளாட்சியினுடைய கட்டமைப்புகளை ஒரு கட்சி வலுப்படுத்த முடியும். விஜயகாந்த் பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன பண்ணார்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக தேமுதிக கூட்டணி நடக்குது, எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் வர்றாரு. உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாக்குள்ள பிரச்சனை வந்து வெளியே வர்றாரு.
ம்.
உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருந்தா கூட அந்த கட்சி இன்னும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஏன்னா ஒரு கட்சிக்கு அடிப்படையே வந்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பேஸ்மெண்ட் தான். அப்போ அந்த உள்ளாட்சி அமைப்புகளுடைய பேஸ்மெண்ட் யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஆளும் கட்சி தான் இருக்கும். ஒன்றும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கும்.
ம்.
மறைமுகமாக வேணா திமுக அதிமுகவை வந்து இன்னைக்கு பாஜக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணலாமே ஒழிய அது வாய்ப்பு கிடையாது.
ம்.
இப்போ அதிமுக திமுகனா இன்னைக்கு வந்து திமுக ஒரு பலமான கூட்டணியா இருக்கு. அப்போ திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றப்ப உள்ளாட்சி அமைப்புகள் தன்னுடைய நிர்வாகிகள் இருக்கிறதா அவங்க விரும்புவாங்க.
ம்.
அப்போ அந்த சாய்ஸ் வந்து திமுக தான் அவங்களுடைய முதல் சாய்ஸ். பட் அங்கே விசிகா மாதிரியான கட்சி அங்கே இருக்கிறதுனால அங்கே போறதுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கு. விசி பாமகவுக்காக விசிகாவை இழப்பதற்கு திமுக கூட்டணிகள் திமுக அதை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ இன்னொரு ஆப்ஷனாக விஜய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா விஜய் சொல்லக்கூடிய டிமாண்டும் இவங்க வைக்கக்கூடிய டிமாண்டும் ரெண்டும் நேர்முரணாக இருக்கு. அதனால அந்த கூட்டணியை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று பாஜகவுடைய அந்த கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
ரெண்டாவது விஜய் எடுக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ரிஸ்காகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரெண்டையும் சேர்ந்து சேர்ந்து பண்ணுவாங்களா? அதுக்கு ஒரு சேஃப்டியாக நம்ம அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்துட்டு போயிருவோமே.
ஆனா என்னன்னா அவங்களுடைய கருத்துல அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து சமீபத்துல கடந்த கால தேர்தலை ஒரு ஆய்வு பண்ணி அதுல என்ன அப்படின்னா வந்து அதிமுகவோடு பா பாமக கூட்டணியில இருந்த நேரத்துலலாம் அங்க திமுகவுடைய பலம் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது சதவிகிதம் அதிகமாயிருக்கு. அதாவது அதிமுகவுடைய கூட்டணியில இருந்து. அப்படிங்கும் போது இந்த கூட்டணியை நம்ம அவாய்ட் பண்றது நல்லதுதான். ஏன்னா வந்து நாம வந்து அதிமுகவுக்கு அவ்வளவு ஒர்க் பண்ணாலும் கூட நம்மளுடைய பெல்ட்ல இப்ப திமுக தான் அதிகமான வாக்குகள்ல வின் பண்ணி இருக்கிறாங்க. அதாவது பதினஞ்சு இருபது பெர்சன்டேஜ் வாக்குகள்ல வின் பண்ணி இருக்கிறாங்க. அதாவது வன்னியர்கள் இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள்ல அப்படின்னு சொல்லியும் ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து எடுத்து அவங்களுக்குள்ளேயே பேசுறாங்க. அப்போ அதிமுக கூட்டணியில நம்ம வெளியில வர்றது தான் நம்மளுடைய கட்சி வளர்ச்சிக்கு நல்லது அப்படிங்கிறதையும் அவங்களுடைய ஆட்களை பதிவு பண்ணி இருக்கிறதாகவும் சில நபர்கள் சொல்றாங்களே.
இல்லை, அதெல்லாம் கரெக்டான பதிவு தான். ஏன்னா பலரும் வந்து இன்னைக்கு பாஜக கூட்டணியை அவர்கள் அந்த பகுதிகளிலே ஏற்றுக்கல.
ம்.
நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேச சொன்னாங்க, இது நாங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியலங்க, நாங்கள் பாஜகவை தூக்கி கொண்டு நாங்கள் போய் சேர்க்க முடியல. எங்களுக்கு எங்கள் தனியாக நின்று இருந்தால் கூட நாங்கள் வந்து ஒரு சில எங்களுக்கு எப்பயுமே தருமபுரி வந்து எங்களுடைய கோட்டை, ஆ கண்டிப்பாக தருமபுரியில் ஜெயிச்சிருப்போம், கடலூரில் ஜெயிச்சிருப்போம், கள்ளக்குறிச்சியில் ஜெயிச்சிருப்போம், எல்லாம் எங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்த இடம்.
ம்.
பாமகனால தாங்க ஓட்டு போச்சு அப்படின்னு ஓப்பனாகவே சொன்னாங்க. பாஜகனால தான் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இழந்தோம் அப்படின்னு. பாஜக கூட்டணியில் இருந்தால் அவர்கள் வாக்கு சதவீதம் கட்சிக்கே இறங்குதுங்கிறதுல உண்மைதான். ஆனால் அவர்கள் வேற ஆப்ஷன் இல்லையே, அடுத்த கட்டமான ஒரு ஆப்ஷன் இல்லைங்கிறதான இப்போ சிக்கல்.
ம்.
திமுக கூட்டணி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, அங்கே கேட்டை மூடியாச்சு.
முடியாச்சு.
இப்போ அதிமுக கூட்டணி தான் வேறு வழியே இல்லை. முன்னோரு கூட்டணிங்கிறது ரிஸ்கியான கூட்டணி.
ம்.
எந்த எதில் ரொம்ப ரிஸ்க் கம்மிங்கிறத பார்க்கணும். அதிமுக பாஜக கூட்டணி ரிஸ்கா, விஜயை கொண்டு போய் சேர்க்கறது ரிஸ்கா? எது ரிஸ்க் அப்படின்னா விஜய் கூட்டணியோடு சேர்றது ரொம்ப ரிஸ்க்.
இல்ல, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க வட மாவட்டத்துல விஜய்க்கு கொஞ்சம் அதிகமான செல்வாக்கு இருக்குன்னு சொன்னீங்க. கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா ஆல்ரெடி விஜய் வட மாவட்டத்துல நிரு
இல்லை இல்லை கொண்டு போய் சேர்க்கிற இந்த கூட்டணியை சொல்றேன்.
ஆ.
விஜய் ஆல்ரெடி அந்த பகுதிகளில் வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு செல்வாக்கோட இருக்கிறாரு, அதில் மாற்றுக்கிறது. அது அது குறிப்பாக அந்த கோஸ்டல் ஏரியாவில் மீன மீனவ ஏரியாக்களில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அந்த பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக பண்ணி வச்சிருக்காரு. புஷி தொகுதியே மீனவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி தான். அப்போ அந்த கடற்கரையோட பகுதிகளெல்லாம் வந்து ஓரளவுக்கு மன்றங்களை ஸ்ட்ராங் பண்ணி வச்சிட்டாங்க அப்பயே.
ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் வலுவாக இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆனால் கட்சியாக அரசியல் கட்சியாக போகிறப்ப பாமகவை கொண்டு போய் போகிறப்ப ஆல்ரெடி பாமகவுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியாக்கள்லையும் பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது விஜய் பாமகவோட சேர்ந்து போகிறப்ப விஜய் ரசிகர்களை ஏற்றுக்குருவாங்களா, பாமக தொண்டர்கள் விஜய் ஏற்றுக்குருவாங்களாங்கிற ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா?
ம்.
அது புதுவிதமான ஒரு கூட்டணியாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கல்.
ம்.
அது எதில் ரிஸ்க் கம்மிங்கிறத தான் பார்ப்பாங்க. தேர்தல் கணக்கை பொறுத்த வரைக்கும், தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் லாப நஷ்ட கணக்கு தான்.
ம்.
எந்த கூட்டணியில் போனால் ஜெயிக்க முடியும், அதுக்கு நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறது தான். அது ஒரு கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க கூட்டணி அங்கே அடைக்கப்பட்டு விட்டது கதை கதவு கதவு.
ம்.
இன்னொரு கூட்டணி மத்தியில் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. அப்படிங்கும் போது எப்படி பார்த்தாலும் சரி பாஜக கூட்டணியில தான் பாமக இருக்கும், வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
பாமக கேட்கக்கூடிய அந்த மேலவை உறுப்பினர் வந்து கொடுப்பாங்களா அதிமுக?
அதிமுக கடைசி நேரத்தில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டணியை மிஸ் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி பாஜக கூட்டணியில் உள்ள வந்ததுனால ஒரு அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் இப்போ இந்த பாமகவுக்கும் ஒரு சில ஓட் பேங்க் இருக்குது ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில், அதை மிஸ் பண்ண விட மாட்டாங்க. பேசி முடிச்சு கடைசியில் ஒரு ஒரு சீட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இதே மாதிரிதான் கடந்த தேர்தலில் தேமுதிக கூட உடன்படிக்கையில ஒரு மேலவை உறுப்பினர் தர்றோம்னாங்க. இப்ப நாங்க என்ன அப்படி எப்போ சொன்னோங்கிற மாதிரியான பேச்சுதான் திரு எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க. அதுக்குள்ள அவங்களுக்குள்ளேயே முரண் இருக்கும்போது பாமகவுக்கு இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பாமக தேமுதிக நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
பாமகவுக்கு ஒரு ஒரு வலுவான வாக்கு வங்கி இருக்குது. தேமுதிக ஒரு காலத்தில் அந்த பகுதியில் வலுவாக இருந்தது.
ம்.
விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி வலுவாக இருந்தது. இன்றைக்கி அந்த கட்சியினுடைய நிலைமை என்னன்னு தெரியும்.
ம்.
அம்மா வந்து பொதுச் செயலாளர், பையன் வந்து இளைஞரணி செயலாளர், வந்து பார்த்தீங்கன்னா ம மச்ச மாமா வந்து பொருளாளர் அப்படிங்கிற ஒரு ஒரு குடும்ப கட்சியாக ஆகி போச்சு இன்னைக்கு. அப்படிங்கும்போது விஜயகாந்த் அவர்களும் நீங்கள் கரிஸ்மாட்டிக் ஒரு லீடராக இருக்கக்கூடிய விஜயகாந்தும் இல்லை. அது அந்த இந்த இவங்க மேல் வந்து ஒரு வெறுப்பும் இருக்குது. ஒரு சரியாக அரசியல் பண்ண தெரியல, ஒரு சந்தர்ப்பவாத முடிவெல்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் குற்றச்சாட்டுகளும் இருக்குது. வாக்கு வங்கியும் தேமுதிகவுக்கு நீங்கள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. யதார்த்தத்தை சொல்லணும், அதான் உண்மை. அப்படிங்கும் போது போனால் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டுக்காக வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்குறதான அதிமுக யோசிக்குது.
ம். ம்.
அதை வந்து பாமக கொடுத்து எழுதிக்கிட்டாங்க. பாமக ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக சென்னையில் கொஞ்சம் ஓரளவுக்கு பாமகவுக்கு கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம்னு பார்க்குறாங்க.
ம்.
இப்போ அதான் அந்த அந்த கணக்கு தான் வெற்றிக்கு வெற்றி தோல்வி கணக்கு தான். இந்த ராஜ்யசபா சீட்டை கொடுத்தா யாருக்கு லாபம், அதை வச்சு நமக்கு என்ன லாபம், அதை வச்சு அவங்களுக்கு என்ன லாபங்கிறது தான் கால்குலேஷன். தேமுதிக காட்டிலும் பாமக தான் கரெக்டான ஆப்ஷனு, பாமக தான் சரியான சாய்ஸு அப்படிங்கும் போது அதை தான் அவங்க டிக் பண்ணுவாங்க.
ம்.
அதை நோக்கி தானே போயிட்டு இருக்காங்க.
உங்களுடைய நேரத்துகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.